ஹாய், இன்றைக்கி சூப்பரான சுண்டைக்காவை வச்சு ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். சுண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ மறக்காமல் வாரத்தில் ஒரு டைம் சுண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. அதுவும் வீட்டிலலாம் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கசப்பான காய்களை அவங்கள சாப்பிட வச்சு பழக்குங்க. பாவக்காய், சுண்டைக்காய், கோவக்காய், வாழைப்பூ இதெல்லாமே அவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஏன்னா ஸ்வீட் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு மற்ற சுவையோட டேஸ்ட் வந்து தெரியாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக கசப்பு சுவையையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து இதை தட்டி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா வேக வைப்பாங்க. தட்டி தண்ணியில் போட்டுட்டோன்னா அந்த சத்தே போயிடும். அதனால் நீங்கள் அப்படியே லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. அந்த க்ரீன் கலரில் போடுற சுண்டைக்காய் லைட் க்ரீனில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இதை அரைச்சி வைக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் முறிச்சுக்கோங்க, ஒரு 100 கிராம். அதையுமே வதக்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு தக்காளி, கொஞ்சமாக சோம்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் வந்து சுண்டைக்காய் வந்து குழம்பு தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை. சுண்டைக்காவை நல்லா தட்டிட்டு அதை மோரில் போட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு உப்பு போட்டு குடிங்க. உங்களுக்கு வாயில் புண்ணு, வயிற்றில் புண்ணெல்லாம் இருக்குது அப்படின்னா சூப்பராக குணமாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறையா பேரோட லிஸ்ட்டில் இந்த சுண்டைக்காய் வந்து இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுமே ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்து சாப்பிட ஸோ அவ்வளோதான். இந்த சுண்டைக்காவுமே பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது க்ரீன் கலரில் இருந்தது, இப்போ வந்து நல்லா ஒயிட் கலர் ஆன மாதிரி இருக்குது. லைட் க்ரீனில் ஆகிடுச்சு. இது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கோங்க. இன்னும் வந்து குழம்பு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு அதையுமே ஒரு ஓரமாக ஆற வச்சுருங்க. இப்போ இருக்கட்டும், வெங்காயம் தக்காளி ஆறட்டும். நம்ம வந்து சுண்டைக்காய் வதக்கினதை தாளித்து விட்டுடலாம். ஸோ இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு வடிச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா சுண்டைக்காய், அதை வந்து சேர்த்திக்கோங்க. இதில் நீங்கள் வேணும் அப்படின்னா இதுலேயுமே வெங்காயம் தக்காளி வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம நிறையா வதக்கியிருக்கோம் அப்படின்றதுனால நான் வந்து சேர்க்கலை. சுண்டைக்காவை மட்டும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க.
இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூளாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து காரம் எப்படி இருக்குன்றது தெரியும். சப்போஸ் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. ஏன்னா கடையில் வாங்கும்போது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அப்புறம் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சப்போஸ் அதையும் மீறி காரம் போட்டுட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அண்ட் இறக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காவை பால் எடுத்து அந்த பால் ஊற்றி இறக்கிட்டிங்க அப்படின்னா காரம் சுத்தமாக இருக்காது. ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சுண்டைக்காயெல்லாம் வதக்கி மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, அந்த குழம்புல சேர்த்திட்டோம் அப்படின்னா சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு ரெடி. ஸோ இப்போது இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதி வரும்போது நம்ம வந்து இறக்கிட வேண்டியது. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கிடலாம். பார்த்திங்களா, நிறையா எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா டேஸ்ட்டாக சமைச்சாலே போதும். ஸோ என்னடா எண்ணெயே இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றினாலுமே போதும். நல்லா சுட சுட சாதத்து கூட இந்த சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக நெய் விட்டு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.